மாதிரி குதிக்குது மாதிரி ஜம்ப் பண்ணுது.
ஐயோ,
ஒன்னாவது வா, ஒன்னாவது ஒன்னாவது எல்லாமே பயப்படாத, அது அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், வா, அப்படிதான் இருக்கும், ஒன்றும் ஆகாது வா.
ஷேக் ஆகுற மாதிரி இருக்கு. முடியாது முடியாது.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Kannan Bhagavathy channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, yercaudல வந்து அட்வென்ச்சரஸான சில விஷயம்லாம் வந்து அக்ஷயாக்காக எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு வந்திருக்கோம். இங்கே இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஸ்கை பார்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய அட்வென்ச்சரஸான ஆக்டிவிட்டிலாம் இருக்குது. zip line, அப்புறம் ரோப்லேயே சைக்கிள் ஓட்டுறது, மவுண்டைன் கிளைம்ப் பண்ணுறது, அதுக்கப்புறம் முக்கியமாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை வாக் இருக்குங்க. அதாவது கிளாஸ் பிரிட்ஜ் மேலே ரொம்ப டாலஸ்ட்டு ஹைட்லேருந்து அந்த கிளாஸ் மேலே நடக்கும்போதே பயங்கர திகிலாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. இது எல்லாமே நாங்கள் சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே, காட்டுங்க டிக்கெட். ஓகே.
எப்படி இருக்கு அக்ஷயா?
ஜாலியா இருக்கு.
ஏய், இங்க பாக்குறது எல்லாமே ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு.
ஜாலியா இருக்கா?
இது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணாததா இருக்கு.
ம்.
நம்ம இல்ல, அக்ஷயா ட்ரை பண்ணாததா இருக்கு. நான் மோஸ்டா அதுல எதுலயுமே கலந்துக்க மாட்டேன். பாப்பா என்ஜாய் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
இதுல
ஃபர்ஸ்ட் எது போற அக்ஷயா?
போகலாம். எது ஃபர்ஸ்ட் இருக்கும்?
இங்க போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது போயிடலாம்.
இல்ல இல்ல, எல்லாமே இந்த சைடு தான்.
அந்த இல்ல சைக்கிள் இங்க இருக்கு, இது மேல ஸ்டெப்ஸ் இருக்கு, மேல போறதுக்கு.
வாங்க. அப்படியா? அங்கே இல்ல. வாவ், பக்கவா ரெடி ஆயிட்டீங்க போல இருக்கு. ஆ,
அம்மாடி ஃபர்ஸ்ட் அட்வென்ச்சர் த்ரில்லா இருக்கா அக்ஷயா? இந்த பக்கம் திரும்ப நம்ம மாதிரி. Wait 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 wait.
காலை மடக்கிக்கோ பாப்பா.
இது நின்றுக்கிட்டே போறது அக்ஷயா. இங்கே மாட்டிக்கிட்டு
அடுத்து நீங்க போங்க.
போடுமா, பிடிச்சிட்டே ஓட்ட முடியுமா இது? ம் சூப்பர். எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. இறங்குவா.
நீ கயிறு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, இங்கே பிடிச்சிக்கம்மா. ஆ, அடுத்தடுத்து அடி பிடிச்சிக்கோ, அது ஈஸியாக இருக்கும். நான் இங்கே பிடிச்சிக்கிட்டேன், இன்னும் ஈஸியாக இருக்குது. ஆ,
இதை ரொட்டேட் பண்ணி அன்லாக் பண்ணுவோம்.
இல்லை மேலே ஏறு, அப்புறமா அன்லாக் பண்ணிக்கலாம். இது இதுக்கு பேர் தான் அட்வென்ச்சரஸ்.
போட்டா
இது பயங்கரமாக இருக்கு அக்ஷயா. இது படியே இல்லை, தலை நான் கூட திரும்பி இருக்குன்னு நினச்சேன், பார்த்தா இப்படி தான் போகணுமா? நடக்க முடியுதா? மேலே கயிறு பிடிச்சிக்க, ஸோ ஈஸியாக இருக்கும். ஹைட் எட்டலையா? வந்துடுவேன், மொத்த கையிலையோ ஹேண்டில் பண்ணிட்டு வரேன்னு. ஆமாம், ஆடுது. வந்துடுவேன் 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 வந்துடுவேன். நம்ம பெங்களூரில் நெட்ஒர்க் பண்ணோமே அந்த மாதிரி தான் இருக்குது.
அது ரொம்ப பெருசா இருந்துச்சு வாட்டர்.
ஓகே, வேற லெவலில் இருக்கு அக்ஷயா. அது பயங்கரமாக ஆடுது. உண்மையிலே இது செம்ம அட்வென்ச்சராக தான் இருக்குது. நானே அந்த இடத்துல தொங்கிட்டு தான் உன்னை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வா வா, அப்படியே இப்போ என் பேனலுக்கு வா. இங்கே நான் இங்கே தான் நிற்கிறேன். இப்போ நீ ஆடினா தான் இன்னும் ஆடும். சரி, நீ வந்த உடனே எனக்கும் ஆடும். வா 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 வா.
ம் எல்லாத்தையும் வந்து
ஆ அம்மாடி, இது எப்படி இருக்கு? நான் ரெண்டு ரெண்டாக தாண்டி வந்தேன். ஒரு இடத்துல எனக்கு பயங்கரமாக வழுக்குச்சு.
நல்ல நல்ல நீட்டு கால் நீட்டி படு. ஆ.
Akshaya, கிராஸ்லேயே எப்படி பண்ணியிருக்காங்கல்ல இது?
Don't touch போட்டு.
குட்டி குட்டியாக இருக்கியா நல்லா. சிங்கம்,
ம் கங்காரு.
ஆஹா கங்காரு, அது ரைனோசரஸ்,
ம்
ஆஹா எலிஃபேண்ட்டு, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
எப்படி பதிலாம் செஞ்சாங்க?
எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. சின்ன யானை, பெரிய யானை,
ம்
குட்டி யானை.
நான் மேலே
அக்ஷயா நீ தான் கொஞ்சம் அக்ஷயா லைட் வெயிட்டா இருக்க, நீ பின்னாடி போ அக்ஷயா. அவ்வளோ தூரம் நான் எப்படி அக்ஷயா ஏறுவேன்?
அது
இறக்குவீங்களா?
அக்ஷயா ஃபோட்டோ
அக்ஷயா பட்டு இப்படி பாரு.
பார்த்துட்டு வந்தீங்களா?
ஐயோ நல்லா இருக்கு, பயமா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆனா
ஆமாடி, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு.
வயசு இருக்குல்ல.
சும்மாவே நான் பயப்படுவேன்.
இல்லை இல்லை, அது அந்த விஷயத்த நீங்கள் வேற லெவல். ஆமாம் ஆமாம்,
ஐயோ பயமா இருக்கு அப்பா,
பயப்படாத.
பயமா
இன்னும் அவ்வளோ தூரம் போகணுமா? வாவ், வியூ பாரு. டேங்கப்பா, வேற லெவலில் இருக்க. இன்னும் மேலே போனால் இன்னும் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ பயமா இருக்கு.
ம், ஃபஸ்ட்டாக போவா?
ம்.
அடங்கப்பா, திக்கு திக்கு. ஆ,
இப்படி பயமுறுத்துறீங்க?
மனிதர் உழந்து கொள்ள இது மனித காதல் அல்ல. ஐயோ, அதையும் தாண்டி பயங்கரமானது. மாதிரி குதிக்குது, மாதிரி ஜம்ப் பண்ணுது.
ஐயோ,
ஒன்னாவது வா, ஒன்னாவது ஒன்னாவது எல்லாமே பயப்படாத, அது அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், வா, அப்படிதான் இருக்கும், ஒண்ணும் ஆகாது வா.
இல்ல ஷேக் ஆகுற மாதிரி இருக்கு. நான் முடியாது முடியாது.
நான் நிக்கிறேன்ல, வா, சேர்ந்தே போல வா. அப்படிதான் இருக்கும் வா, ஒண்ணும் பண்ணாது வா.
அக்ஷயா மட்டும் வா வா வா. மூணு பேர் சேர்ந்தே போவோம்.
தைரியமா வாடா, ஒண்ணும் பண்ணாது வா.
வாடி தங்க, ஒண்ணாகாது வா.
நீ நேரா இங்க வேற, நான் ரெண்டு கையில கேமரா வச்சு நடந்து வந்து பிடிக்க தேவையில்ல, நீங்க நடந்து வா,
ஃபாஸ்டா வா, ஸ்லோவா வா.
பயப்படாத, ஒன்னும் பண்ணாதம்மா, நேரா நடந்து வா.
மெதுவா மெதுவா, ஒண்ணாகாது.
ஆ அப்படியே கார்னர் போயிருங்க.
ஆ ஆடுது ஆடுது.
ஆடதான் செய்யாது, பிடிச்சிட்டு தான் இருக்கும், ஒன்றும் பண்ணாது. போங்க கார்னருக்கு போங்க, பயப்படாம போங்க, கார்னர் போய் நில்லுங்க, போட்டோ எடுத்துக்கலாம்.
முடியாது, நீ இங்கேயே போட்டோ எடுத்துக்கலாம். திரும்ப அக்ஷயா.
மாறி இங்க நின்னாலும் அங்க நின்னாலும் ஒண்ணுதான் வாரி.
ப்ளீஸ்டா. இல்ல போதும்.
சரி,
ரெடியா? திரும்ப அக்ஷயா.
wait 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 photo. Akshaya பாரு, இங்க கண்ணை திறந்து பாரு, பார்க்கவே மாட்டேங்கிற. சூப்பர், நான் போயிடுறேன், நீ வா. சூப்பர்.
வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. என்னோட லைஃப் டைம்ல இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணதே இல்லை. ரொம்ப பயமா இருந்தது உண்மையிலே, சத்தியமா ரொம்ப பயமா இருந்துச்சு. மேலே போனோன்னு அந்த கண்ணாடி மிரர்ல வந்து
அந்த கண்ணாடி ஆடுது, ஒரு காத்து, அவ்வளோ காத்து.
அது ஷேக் ஆகுது பாருங்க, லிட்டரலா நம்ம கீழே விழுந்துருவோன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
அவ்வளோ ஃபோர்ஸ் இருக்கு, ஏர் ஃபோர்ஸ் அவ்வளோ இருக்கு மேலே.
பாருங்க முடியல.
ஓகே
ஃபுல் வியூ வியூவும் தெரியுது.
சரி, இப்போ இது ட்ரை பண்ணதுனால அடுத்து ஸ்கை டைவ் பண்ணுவோமா?
இல்ல நான் பண்ணல, நீங்க பண்ணுங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
யாருமா நீ? ரன்னிங்லேயே வந்து ஜாயிண்ட் ஆகிட்ட.
அது ஹாய் சொல்றதுக்கே பார்க்கல. ஹாய் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அப்படி பாக்க யார் அது?
யாழினி, உங்கள் பேர் என்ன? கனிக்ஷா. வேளாங்கண்ணிங்களா? Very good. என்ன படிக்கிறீங்க?
இந்தாங்க.
சூப்பர். நீங்கள்? Very good, very good. நல்லா படிங்க. எல்லாம் பார்த்துட்டீங்களா மேடம்?
இன்னும் இருக்கேன் நிறைய. இன்னும் இருக்கேன் சார். பசங்க ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ, எங்கேருந்து வரீங்க?
அவங்களுக்காக சென்னை. சென்னை
சென்னை தானே? நானும் சென்னை தான்.
சொன்னாங்க எங்க டாட்டர் உங்க யூடியூபர் அவங்க ஃபாலோ பண்றாங்க உங்களை.
ஆமாம். அப்படியா? அவங்களா
அவங்க ஒரு பிளாக் கலர் இது போட்டுருப்பாங்க.
பிளாக் கலர் ஸ்லீவ்ஸ் போட்டிருக்கேன், ஸ்லீவ்லெஸ் அவங்களா?
ஆ, ஸ்லீவ்லெஸ் அவங்க அவங்க.
ஓகே ஓகே, சரி வரேம்மா. இப்போ உள்ளே என்னம்மா இருக்குது? உள்ளே என்ன இருக்குமா?
Birds scary tunnel aquarium. ஒரே நிமிஷம்.
ஓ, அக்வேரியமா?
அப்பா, எவ்வளோ கலர் ஃபிஷ் பாருங்களேன். என்ன எவ்வளோ கலர்!
ஆ,
இந்த கலர்லலாம் ஃபிஷ் இருக்கானே தெரியல. Yellow, fluorescent green, pink, red, orange,
எப்படி இந்த கலர்லாம் வருது? purple.
purple.
Scary ஹவுஸா?
ஆமாங்க.
ஒன்றும் இல்லையா?
பொம்மை தான், சவுண்ட் எஃபெக்ட். இதுகளை தான் எங்க பிள்ளைங்க அவ்வளவுதாங்க. நாங்க நாங்க தான்.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அனுப்புகிறாங்களா? லாஸ்ட்டாக போய்க்கலாம், இருமா. இல்லை, அவங்ககிட்டே கொஞ்சம் கொடுத்துருங்க. அக்ஷய் வாங்கிக்கடா, நான் வாங்கிக்கிறேன். ஆஹா, அழகா உட்காந்து சாப்பிடுது,
ஃபேமிலி போக மாட்டேங்கிறாங்க சங்கீதா.
அம்மா புடிச்சிட்டேன்.
சூப்பராக சாப்பிடுது.
ஏ அக்ஷயா ஓகே இல்லை, சாப்பிடுதா?
இதோ பாக்குது. தூக்குது. ஏய் உஷா தெரியுமா இது? இங்க ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அங்க வேற போய் சாப்பிடுது.
பயப்படுது பயப்படுது விடு. சூப்பர்.
பிடிச்சிருக்கா? எடுக்கலாம் எடுக்கலாம். அக்ஷயா அப்படி திரும்ப, அக்ஷயா திரும்பி காமி. வேற லெவலாக இருக்க. சூப்பர் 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 சூப்பரா. முத்தா கூட ஆ ஃபுட்டு சாப்பிட்றாங்களா?
ம் இங்க பாரு, அதை தோலை உரிச்சு அது விதையை மட்டும் சாப்பிடுறது பாரு.
ஆ இங்க பாரு, இங்க பாரு, கிளிய பாரு.
என் பேர் சொல்ல.
அக்ஷயா சொல்லு. அக்ஷயா
அவங்க இப்போ வந்து பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்களா?
சாயந்தரம் காலையில பேசுவோம்.
எடி செல்ல பிள்ளை, அழகா இருக்குடி. So nice.
அப்படியே ஃபோட்டோ ஒன்று எடுத்து.
என்ன வாசனா?
இல்ல கால். ஆ ஓகே, கால் தெரியும்.
Hi, how are you?
ம்.
வாயில என்ன வச்சிருக்கு?
அது துப்பிடுவாங்கம்மா.
நீ ரொம்ப அழகா இருக்க, நீ பார்க்க ரொம்ப கியூட்டா இருக்க.
அது வந்து
நான் பேசுறது கேக்குதா உனக்கு?
ஆமாம்மா, பேசுவேன் நைட்ல.
அக்ஷயா அக்கா கொஞ்சம் தள்ளுங்க, பின்னாடி எப்படி இருக்குன்னு பாப்போம்.
என் பேர் சொல்றியா? பகவதின்னு என் பேர் சொல்றியா?
அண்ணா அப்படியே உட்காருங்க, இந்த குரூப்பை எடுத்துக்கங்க.
பேர் சொல்றியா?
ஆ
என் பேர் சொல்றியா?
பகவதி பகவதி அக்ஷயா.
என்னோட பேர் சொல்றியா? அக்ஷயா சொல்லு. அக்ஷயா. அக்ஷயா.
ஹோட்டலையா?
லேம்பர்ட்டான்னு நினைக்கிறேன். அது நைட்டில் மட்டும்தானே அது? ஆ
இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மியூசியம் தான் வந்திருக்கோம். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த பொருட்கள்லாம் இங்கே கலெக்டிவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோஸ்லாம் அலோட் கிடையாது, அதனால் நாங்கள் எடுக்கலை. பட் ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்பாக நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயம்லாம் இருந்துச்சு.
பார்த்துடலாங்க. எத்தனை பேர் அலோடு? உள்ளே எத்தனை பேர் இருக்காங்க?
வர்க்கலால ஃபால்ஸ் இருக்கு, நல்லா இருக்கும்.
ஆ வரலாமா?
இல்ல இல்ல, வெயிட் பண்ணும்.
ஒருத்தர் மட்டும் போக முடியாது.
ஆ போகலாம். ட்ரெயினில் போகிறா இருந்தால் கொஞ்சம் அவைலபிள், அது ரொம்ப கம்மி தான் உனக்கு.
போனா கட் பண்ணுங்க.
உள்ள இருக்கிறவங்க வெளியே வந்து
Heart patient, pregnant ladies, childrens below five years not அலோடா?
ஆமாம், தேனி.
பின்னாடி ஒரே சீட்டில் உட்காந்துக்கலாம் நம்ம மூணு பேரும்.
What mistake?
டுவெல்டின்றாங்க, கண்ணாடி கொடுக்கல, கொடுப்பாங்களா?
அண்ணா கொஞ்சம் இப்படி உட்காந்துக்கிறீங்களா? அம்மா தலை மாதிரி.
அடேப்பா, ஐயோ அந்த வண்டியில் இடிச்சிருவோமா?
தலையில ஊத்துச்சுடா கல்லு.
அக்ஷயா என்ஜாய் பண்ணியா?
ஆ சூப்பரா என்ஜாய் பண்ணேன்.
ஒர்த்து இல்லை?
ம்
ஸ்கை பார்க் வந்து உண்மையிலே பயங்கர ஒர்த்து. நிறைய விஷயம் வந்து சென்னையில் இல்லாத விஷயம் அந்த நம்ம பிரிட்ஜ் மேலே நடந்தது ஸ்கை வாக்கு. உண்மையிலே செம்ம செம்ம த்ரில்லாக இருந்துச்சு.
அது ரொம்ப பயமா இருந்துச்சு, ஆடுது.
ஆமாம், ஆனால் மேலே செம்ம வியூ இல்லை அது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பை பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
<laughs>